ரோபோக்களின் விலை. ரோபோக்களின் விலை அவற்றின் அளவு, திறன், பயன்பாடு மற்றும் பிராண்ட் ஆகியவற்றைப் பொறுத்து பெரிதும் மாறுபடும். ஒரு சிறிய பொழுதுபோக்கு ரோபோவிலிருந்து தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பெரிய தொழில்துறை ரோபோ வரை பல்வேறு வகையான ரோபோக்கள் உள்ளன. பொழுதுபோக்கு ரோபோக்கள், இவை பொதுவாக குறைந்த விலையில் கிடைக்கும். கல்வி ரோபோக்கள், குழந்தைகள் கற்றலுக்காக வடிவமைக்கப்பட்டவை, இவற்றின் விலையும் பொதுவாக மிதமானதாகவே இருக்கும். தொழில்துறை ரோபோக்கள், இவை மிகவும் சிக்கலானவை மற்றும் விலை உயர்ந்தவை. விலை குறித்த குறிப்பிட்ட தகவல்கள். தொடக்கநிலை ரோபோக்கள் ரூ. 500 முதல் ரூ. 10,000 வரை கிடைக்கும். இடைநிலை ரோபோக்கள் ரூ. 10,000 முதல் ரூ. 50,000 வரை கிடைக்கும். மேம்பட்ட ரோபோக்கள் ரூ. 50,000க்கும் அதிகமாக விலை போகும். விலையை பாதிக்கும் காரணிகள். ரோபோவின் அளவு, பெரிய ரோபோக்கள் பொதுவாக சிறிய ரோபோக்களை விட விலை உயர்ந்தவை. ரோபோவின் திறன், மேம்பட்ட திறன்களை.